ஹாய், வாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் மார்கழி 1 என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை நான் எப்படிலாம் பண்ணியிருக்கேங்கிறத உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை பண்ணுறது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப எல்லா இதுவுமே நல்லாவே நடக்கும். இது பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் பண்ணிவிட்டு அடுத்த வருஷம், இந்த வருஷம் என்ன வேண்டியிருக்கீங்களோ அது அடுத்த வருஷம் கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் இந்த பூஜையை கண்டிப்பாக ஒரு மனசில் ஒரு நினச்சி பண்ணுங்கள், அது கண்டிப்பாக நிறைவேறும். நான் காலைல எழுந்திரிச்சி 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேங்க. தூக்கமே வரல. நைட்டு படுத்துட்டு நினச்சிட்டு படுத்ததுனாலயா என்னவான்னு தெரில, காலையில் 3 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சுங்க. பெரண்டு பெரண்டு படுத்து பார்த்துட்டு காலையில் 3:30க்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேங்க. எழுந்திரிச்சி நான் குளிச்சுட்டு வர்றதுக்கு 4 மணி ஆயிடுச்சு. வந்து வாசலில் மஞ்சத்தூள் கொஞ்சம் தெளித்து, மஞ்சள் கலக்கி கொஞ்சம் தெளித்து, கோலம் கூட்டி பெருக்கி கோலம் போட்டு விட்டுட்டு ரங்கோலி ஒன்று போட்டேங்க. பூஜை ஜாமான்லாம் நைட்டே விளக்கி வச்சுட்டு படுத்துட்டேன். வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு எல்லாம் வீடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நைட்டே படுத்ததுனால காலைல எழுந்திரிச்சி கோலம் போட்டோடனையும் பூஜைக்கு நான் பூவெல்லாம் வச்சு பொட்டு வச்சு எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றி கற்பூரம் காட்டி எல்லாம் பண்ணி பிரம்ம முகூர்த்த பூஜை இப்படி தாங்க போணுச்சு. முடிச்சுட்டு 6 மணி ஆயிடுச்சுங்க பூஜை முடிகிறதுக்கு. முடிச்சுட்டு என்னோடய காலை வேலையை ஆரம்பிச்சிடுச்சுங்க. காலையில் பால் வச்சு டீ வச்சு கொடுத்துட்டு பசங்களுக்கெல்லாம் டிஃபன் செஞ்சு லன்ச்சு பேக் பண்ணி கொடுத்து விட்டுப்புட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க. அப்படி தாங்க என்னோடய மார்னிங் ரொட்டீன் இன்றைக்கி காலையில் மார்கழி மாதம் 1 காலை இப்படி தாங்க எனக்கு போணுச்சு. உங்களுக்கு எப்படி போணுச்சுங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.